இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்க்கு போறதுக்கு முன்னாடி வாட்ச் வச்சு அடிச்சீங்கன்னா சாவடிச்சிருவாங்க உங்களை.
மங்களகரமான ஒரு எஸ் மங்களகரமான ஒரு நியூஸோட ஆரம்பிச்சிடலாம்.
எஸ்,
எஸ், அதாவது ரொம்ப நாளாக வந்து அந்த சிங்கிள் கேட்டகரியில் நிறைய பேர் இருந்தாங்க.
மொரட்டு சிங்கிளா இருந்த ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு. நீங்கெல்லாம் பிரேம்ஜி நினைப்பீங்க, அதுதான் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சதீஷ் இருக்காரு இல்லையா?
எஸ், அதுதான் தவறான விஷயம். எஸ், ஆமாம், தளபதி கூட வந்து நிறைய நிறைய படங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு காமெடியாக.
ஆமா, ஸ்டார்டிங்ல எதிர்நீச்சல் ஆரம்பிச்சாரு, தொடர்ந்து நிறைய படங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா?
ம் ஆமாம், பெருசாக காமெடி பண்ண மாட்டார், ஆனால் பண்ணுவார். அதுலேயே வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும்.
யதார்த்தமா இருக்கும்.
ஆமாம், தமிழுக்கு ஏன் ஒன்றே அழுத்தம் அந்த படம் பார்த்தீங்களா, அதில் செம்மையாக பண்ணியிருப்பாரு.
அண்ட் ஆஹ் அது மட்டும் இல்லாம ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா வில்லனா பண்ணியிருந்தாரு பாத்தீங்களா, நம்ம மிர்ச்சி சிவாவோட சேர்ந்துட்டு.
ஆ மாஸ். எஸ், தமிழ் படம் பார்ட் டூ பாயிண்ட் ஓ அதில் பண்ணியிருந்தாரு.
ஆனா வேற லெவல் ஹைலைட்டா இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட படம் ரிலீஸ் ஆக வேண்டிய படமே ஒரு நாலஞ்சு படம் இருக்கு.
எஸ், ஆ லைன் வச்சிருக்கு.
அதுக்கப்புறம் பண்ணிட்டு இருக்க படம் ஒரு ஆறு ஏழு படம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பயங்கர பிஸியா இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆமாம்,
ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம் சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டே இருந்தாங்க. கல்யாணம் தானே நான் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்காங்க அந்த பொண்ணு. பயங்கரமான போட்டோஸ்லாம் இப்போ இணையதளத்துல பயங்கரமா வைரலாகி வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம கலக்கல் டீம் சார்பாக ஒரு ஹாப்பி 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 வாழ்த்துக்கள்.
இந்த சந்தோஷத்தோட வந்து இன்னொன்று என்ன தெரியுமா? ஸோ நம்ம தளபதி கூட பேரப் பண்ணணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும்.
ஆ
ஒரு பக்கம் ஹீரோயினாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் டிரெக்டராக இருக்கட்டும்.
கண்டிப்பா
ஸோ
நமக்கெல்லாம் சைடு ரோல் இப்படி எட்டி பார்க்குற ரோல்னா கூட பரவாயில்ல, பக்கத்துல நின்னா போதும், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா தளபதியோட நைன்டிஸ் படங்கள்லாம் வந்து எப்பவும் பேசப்படுற படங்கள் இல்லையா?
ம்
இந்த மேகமாய் வந்து போகிறேன் ஆகட்டும், நிறைய படங்கள், ஏராளமான படங்கள் இருக்கு, அடிச்சுக்கவே முடியாது அந்த மாதிரி.
ஆமாம்
ஓகேவா? ஸோ அந்த படங்கள்ல ஒரு டைரக்டர் இப்ப தளபதி.
ஆமாம் ஆமாம், முக்கியமான ஒரு டிரெக்டர் யார் அப்படின்னா பேரரசு. எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர் தமிழ் இண்டஸ்ட்ரியில்.
கண்டிப்பா.
ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆல்ரெடி தளபதி சிக்ஸ்டி ஃபைவ் அவர் தான் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு டாக் ஓடிச்சு ரொம்ப நாள் முன்னாடி.
ஓகே
பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா அது கிடையாது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் வந்து கூட வந்து பேசியிருந்தாரு. ஸோ நிறைய விஷயம் சொல்லியிருந்தாரு.
ஓகே
முக்கியமாக இந்த ஆடியோ லான்ச் வந்து வந்ததுக்கான காரணமும் சொல்லிட்டாரு. இது வந்து தளபதி வந்து பாசமாக அழைச்சனால வந்தேன், அந்த அழைப்புக்காக வந்த விசுவாசத்தை நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம் பாசமா. ஓ, தளபதிக்காக விசுவாசம் காட்டிய டைரக்டரா?
ஆமாம், ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
சூப்பருங்க. ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ விஷயம் என்னன்னா, இந்த சர்க்கார் படம் வந்தது இல்லையா, அந்த டைமில் போய் அப்ரோச் பண்ணியிருக்காரு.
ம் ஓகே.
இந்த மாதிரி என்கிட்ட ஒரு அரசியல் கதை இருக்குது, பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. பட் என்ன சொல்லியிருக்காரு, நான் இப்போ தான் நான் சர்க்கார் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறம் வேறு கதை யோசிங்க அப்படின்ட்டாரு. அவரும் வேறு கதைலாம் ரெடி பண்ணிட்டு ரெடியாக இருக்காராமா. தலை கூ
அண்ட் இப்போ வேற வந்துட்டு இன்டைரக்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, யாரு எங்க உட்கார வைக்கணுமோ அவங்கள அங்க உட்கார வச்சா இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ யார் உட்கார்ந்துட்டு இருக்கா அதை நம்ம
மக்கள் தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் தான் கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அது இல்லாமல் வந்து தலை தளபதியோட அழைப்புக்காக நான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகே,
நாங்களும் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, because அந்த பழைய அந்த மாசா காமிச்சிருப்பாங்க இல்லையா தளபதியை பேரரசு.
ம் கிளாஸும் இருக்கும், மாசும் இருக்கும், அதில்
ஆமா, ஸோ அந்த காம்பினேஷனுக்காக நான் ரொம்ப ரொம்ப காத்துட்டு இருக்கேன். ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்போக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அப்படி ஒரு வேளை பேரரசு காம்போ வந்துச்சுன்னா நம்ம தளபதியும் த்ரிஷாவும் பேர் பண்ணா செம்மையா இருக்கும்ல, திருப்ப வந்துட்டு சூப்பரா இருக்கும்.
செம்மையாக இருக்கும் கண்டிப்பாக.
அந்த ஸ்டெப்ஸ், டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் கியூட்டா இருக்கும்.
ஆமாம்,
உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இந்த நியூஸ் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தளபதி கேர்.
பெல் பட்டன் தட்டி விட்டுருக்கேன். என்னடா பாய்.
Yes, bye. Swathi Krishnan from Vimal.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.